அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனமலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ் அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால யுஸல்லிமு ஸகீரு அலல் கபீரி வல் மாரு அலல் காயிதி வல் கலீலு அலல் கசீரி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்ததாவது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ், யுசல்லிமு சகீரி அலல் கபீரி, சிறியோர் பெரியோருக்கு சலாம் சொல்லவும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அது மாத்திரமல்லாமல் வல் மாரு அலல் காயிதி, கடந்து செல்பவர் உட்கார்ந்திருப்பவருக்கு சலாம் சொல்லவும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் வல் கலீலு அல் கசீரி, குறைவாக உள்ளவர் அதிகமாக இருக்கக்கூடிய எண்ணிக்கையாளர்களுக்கு சலாம் சொல்லவும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறியவர் பெரியவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் கடந்து செல்பவர் உட்கார்ந்திருக்கின்றார்களே, அவர் முஸ்லீமாக இருந்தால் அவருக்கு நாம் சலாம் சொல்ல வேண்டும். அது மாத்திரம் அல்லாமல் வல் கலீலு அலல் கசீரி, குறைவான நபர் இருக்கக்கூடியவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது, அவர்களை பார்த்தால் அவர்களை கண்டால் சலாம் சொல்ல வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படுகின்ற ஹதீஸாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த ஹதீஸ் புகாரி என்ற கிதாபில் பதிவாகின்றது. இதற்கு முன் ஹதீஸை உங்களுக்கு சொல்லி காமித்தேன். அல் பாதியு பி சலாமி பரியோமில் கிப்ரு, யார் சலாத்திலே முந்திக் கொள்கின்றாரோ அவர் கிபரை விட்டு விலக்கப்படுகின்றார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கின்றார்கள். அப்போ சலாமை நாம் அதிகம் முந்திக் கொள்ள வேண்டும், சலாமை நாம் அதிகம் சொல்ல வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாத்தை பற்றி பல்வேறு ஹதீஸை சொல்லி காமிக்கின்றார்கள். அந்த ஹதீஸ் எல்லாம் நாம் கற்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவரும் தந்தல் புரிவானாக. சலாத்தை நாம் அதிகம் முந்திக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் இந்த மூன்று நபர்களுக்கும் நாம் சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவரும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.